நான் அறியப்பட்டுவேன் தம்பி.
பழைய பாட்டு ஒன்று படிக்க போகிறாம்மா. இந்த அரியப்பட்ட போய்க்கு அந்த ஞாபகங்கள் எல்லாம் பெரும் என்னம்மா.
அறிவுபட்ட போறேன் பெண்ணை அருவாளை கொண்டா நான் அறியாம சொல்லி போட்டேன். பொலியோ பொலி
எப்படி கொட்டு போடுதுன்னு பாருங்க.
பொலியோ பொலி பொலியோ பொலி பாருங்க எப்படி கொண்டு போடுது.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும் தைப்பூசம் என்னம்மா.
இன்னைக்கு தைப்பூசம்.
தமிழர்களோட பாரம்பரிய பண்பாடு தைப்பூசம் என்ன. தைப்பூச நாளில் வந்து நல்ல பல நிகழ்வுகள் வந்து இடம்பெறும்.
தைப்பூசத்தில் தான் நாங்கள்
இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு எங்களை வயலில் போய் புதிர் எடுத்து கொண்டு தான் நாங்கள் சமைக்க போகிறோம். சமையலில் வந்து பொங்கல் செய்யலாம், அதை விட குலசாதம் செய்யலாம்.
குலசாதம் செய்யலாம், சோறு வரையா சமைக்கலாம்.
இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது வந்து பொங்கல் தானே.
நாங்கள்
பாரம்பரியம் மாறாத முறையில் நாங்கள் இன்றைக்கு வந்து பாருங்கள் அருவாளோட நிற்கிறோம். எங்களோட வயலில் போய் நெல் வெட்டி கொண்டு வந்து நான் இன்றைக்கு நாங்கள் ஒரு பொங்கல் செய்ய போகிறோம். அதோட வந்து பழைய நெல்லை கொண்டே புது நெல் எடுத்து கொண்டு வரது வயலில் ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியாக இருக்கும். அப்படியே நான் காணொலிக்குள்ளே போவோம் வேணாமா,
பழையவரை கூட்டி கொண்டு போய் தான் நாங்கள் புதியவரை கூட்டி கொண்டு வர போகிறோம்.
புதிய வீட்டுக்கு கூட்டி கொண்டு வரணும். இன்றைக்கு ஒரு இந்த காணொலி வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். அப்படியே நாங்கள் போய் இப்போ சாமி படத்தில் வந்து எல்லாம் வழிபாடெல்லாம் செய்துட்டு தான் நாங்கள் இனி புதிர் எடுக்க போகிறோம். அப்படியே வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் விளக்க கொளுத்துவோம் வேணாமா.
நான் கூட கொடுத்துவோம்.
நாங்கள் தொட்டு கும்பிட்டுட்டு வயலுக்கு போவோம் வேணாமா.
ஓ
இப்போ நாங்கள் கற்பூரத்தை கொளுத்துவோம் வேணாமா. கற்பூரத்தை
அப்புறம் ஒளி தேங்காய் உடைச்சி போட்டு நாங்கள் குதிரை எடுப்போம்.
அப்படியே தேங்காயம் உடைப்போம். சில பேர் வந்து நிறவோட வைப்பினோம் வேணாமா.
நில உடம்பையும் குதிரை எடுப்பினோம். அது இன்றைக்கு மழையால் ஒன்றும் செய்யலாமல் இருக்குது.
அப்போ நாங்கள் நெல்லை வட்டி எடுப்போம் வேணாமா.
ஓ நாங்கள் மழை வர கடை நெல்லை பட்டி எடுப்போம்.
அப்பனே புள்ளியாரப்பா வட்ட தொடங்குவோம். அப்படியே அம்மாட்டையும் கொடுப்போம். அம்மாவும் பட்டுட்டு வேணாமா. இந்தாங்கம்மா. இப்போ அம்மா வட்டட்டும்.
தண்ணி எனக்கு தம்பி நல்ல மழை பெய்யுதானே.
மழை பெய்தபடியாக பாருங்க வயலுக்கு தண்ணி நிற்கிது.
நான் அரிய வெட்டுவேன் தம்பி.
இப்போ இந்த அருவாளில் வந்து அரி வெட்டுறன்றதே குறைஞ்சு வந்து கொண்டு வந்துட்டேன் நம்ம.
தெரியாது பிள்ளைகளுக்கு அரிய வெட்டு.
அதான் இப்போ வயல் விதைச்சமாம், வட்டி மிஷினை பிடிச்சி நெல்லை வெட்டினமாம், அதிலேயே கொடுத்துட்டு காசோட இப்போ வீட்டை போகிறோம் எல்லாரும்.
அதுதானே ஒரே நல்ல வேலை முடியுது.
நெல் கொண்டு போகிறன்றது மிக மிக குறைவு.
முந்தின காலம் அரிய வெட்டி சூடு அடிக்கிறோம்டா ஒரு கிழமை செல்லும். வீட்டில் இருக்கிறாங்களே சமைச்சு கட்டாது.
அதை விட இப்போ 2-3 ஏக்கர் வெட்டணும்னா ஒரு 2-3 மணத்தியாலம் காணும்.
வேற யாருக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கணும், சமைக்க வேணும். எவ்வளோ வேலை சூடடிக்கிறேன்டா, இரவு நித்திரை முடிக்கணும்.
அதுதான். இது வந்து உடனே வந்து கடையில் சாப்பாடு கட்டினோம், உடனே வந்து நெல்லை வட்டி கொடுத்துட்டு காசோடான் வீட்டை போகிறது ஒரு சுகமான முறை உண்டு.
வீட்டில் இருக்கிறாங்களுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
காய போடணுமென்ற ஒரு தேவையும் இல்லை. உடனே வந்து பச்சையாக நெல்லையும் கொடுக்கலாம்.
வீட்டில் இருக்கிறாங்களும் காசை பார்க்கலாம். ஆனால் அதை விட சந்தோஷம் நாங்கள் கையால் அரிய வெட்டி சூடடிக்கிறதான ஒரு சந்தோஷம்.
அதை விட மாட்டாலையும் வந்து சூடு அடிக்கணும் நம்ம.
விவசாயிகளுக்கு அதுதான் ஒரு முறை. இப்போ வந்து எல்லாம் சுலபமாக போச்சு.
அதை விட ஒரு பழைய பாட்டு ஒன்று படிக்க போகிறாம்மா. இந்த அரிய வெட்ட போய்க்க அந்த ஞாபகங்கள் எல்லாம் பெறும் நம்ம.
அருவி வெட்ட போறேன் பெண்ணே அருவாளை கொண்டா, நான் அறியாம சொல்லி போட்டேன் பழஞ்சோத்த கொண்டா, பழைய காலத்து பாட்டு.
அது இப்படியான தைப்பூச நிகழ்வுகள்லாம் இப்படியான பாடல்கள் எல்லாம் பெறும். அதை விட இப்படியான சந்தர்ப்பங்கள்லாம் இந்த பாட்டை படிக்கலாம் நம்ம.
அதுதானே. நாங்கள் இப்போ நெல் வெட்டி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் இந்த நெல்லை கொண்டு போய் சாமி அறைக்குள்ளே கொண்டு போய் புது கட்டி போட்டு அதுக்கு பிறகு தான் மிச்ச நெல் எடுத்து நாங்கள் சமைக்க போகிறோம்.
அப்போ நான் கொண்டு போவோம் நம்ம.
நாங்கள் இது கொண்டு போவோம்.
மழையும் வந்து அடிக்கடி வந்து வந்து போகுது நம்ம.
அடிக்கடி கொண்டு வந்து நினைக்குது. நாங்கள் இப்போ புதில் எடுத்து சாமி தட்டில் வைப்போம்.
அதோட வந்து மாவிலையும் சேர்த்து கட்டுறோம் நம்ம.
ஓ, மாவிலை சேர்த்து தான் கட்டணும்.
சில பேர் வந்து வலையில வந்து கட்டியும் முடிவினோம்.
ஓ, கட்டிய முடியும். நாங்கள் படத்தட்டிலே வச்சு விடுவோம். நாங்கள் இப்படி மிச்ச நெல் எடுத்து கொண்டு போய் நெல்லுடைய கசக்கி எடுத்து போட்டு உரலோடு குத்தி எடுத்து சமைப்போம்.
இப்போ நாங்கள் உரல்ல அடிச்சு எடுப்போம் வேணாமா? நெல்லை வட்டி கொண்டு நெல்லை
நாங்கள் வட்டி கொஞ்சம் நெல் அடிச்சு எடுப்போம் சமைக்கிறதுக்கு அடிப்போம். அப்போ நாங்கள் பொலியோ பொலி
எப்படி கொட்டு போடுதுன்னு பாருங்க.
பொலியோ பொலி பொலியோ பொலி பாருங்க எப்படி கொண்டு போடுதுங்க. நல்ல நெல் அவ்வளவும் கொண்டு போடுது.
போய் கோயில் எல்லாம் புதரிசியில தான் பொங்கல் செய்யணும்.
ம்.
தைப்பூசத்துக்கு வளமையாக அப்படிதான் செய்யணும். புதரிசி தான் பொங்கல். அதை விட கருவம் தானே இன்றைக்கு.
இப்போ நெல்லெல்லாம் அடிச்சிட்டோம்.
நாங்கள் இப்படி நெல்லெல்லாம் அடிச்செடுத்துட்டோம். இது நாங்கள் துப்புராக்கி எடுப்போம்.
துப்புராக்கி எடுத்து நீ உரல்ல போட்டு தான் அடிக்கணும் வேணாமா?
உரலோடு குத்தணும். இடிக்கிறதுமா
குத்தியனி அரிசியாக எடுக்கணும் வேணே.
ஓ அரிசி எடுக்கணும். கொஞ்சம் மழை தான் எல்லாத்தையும் கஷ்டப்படுத்துது.
ம். இப்படி அள்ளி சுலோக்க எடுப்போம்.
வெயில் அடிச்சதோட கொஞ்சம் வெயிலில் காய வைக்கலாம். வெயில் இல்லாமல் இருக்குது.
ம். இப்போ எடுத்த நல்ல அப்படியே இப்போ வேணாம். அந்த கஞ்சல்கள் சப்பியல் இருந்தால் அப்படியே போயிடும் வழியில்.
ஓ படம் புரட்டி போட்டு குத்துவோம் நாங்கள். ம். அந்த நெச்ச இருக்கும்.
ம். அப்படியே உரலுக்கா போடுவோம்.
நாங்கள் இப்போ அடிச்செடுத்த நெல்லை வழியாக புடைச்செடுத்து போட்டு குத்துவோம்.
இப்போ வந்து கையால் வந்து நெல் குத்துறன்றது வந்து சரியான குறை வேணாமா, குத்துறதே இல்லை என்று தான் சொல்லணும்.
குத்தவே தெரியாது சில பேருக்கு.
ம்.
சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது. இப்போ விரல் நோக்கி என்ன என்னன்னு தெரியாது.
நெல்லை கொண்டு போனால் அரிசியாக கொண்டு வருவோம் மில்லுக்கு நம்ம.
மா வந்து வேணா திருச்சி கொண்டு போயிடலாம் உடனே.
ம்.
முதல்ல நனைய போட்டு திரிக்கிறேன். இப்போ நனைய போடுறீங்க தானே.
உடனே திரிச்சு கொண்டு வரலாம்.
நெல்லை குத்தி போட்டு உடனே அரிசி திருச்சி
அதை விட திரிச்சு கொண்டு வர்றது மட்டும் இல்லை, உடனே வறுத்தும் கொண்டு வரலாம் வேணாமா.
ஓ பறந்து கொண்டு போயிடலாம். இந்த மழை வரக்கிட்ட நாங்கள் குத்தி எடுத்துட்டோம்.
ம். அப்படியே குத்தி எடுப்போம் வேணாமா.
ஓ நெல் காயாதபடியாக கொஞ்சம் நொறுங்குது. காஞ்சிருந்தா நொறுங்காது.
ம். அந்த பதத்துக்கு உடனே எடுக்கலாம் இருக்குது. இந்த உடனே வட்டி இடிக்கிறது தானே என்ன?
எடுக்கலாம் இருக்குது. ஓ நாங்கள் புதிர் சாப்பிடணும் பண்ணிட்டு இப்படி குத்துறோம்.
கட்டாயம் வந்து எடுத்த நெல் தான் சாப்பிடணும்.
தைப்பூசத்தில் ரெண்டு புதிர் சாப்பிட்டுட்டா பிரச்சனை இல்லை. பிறகு எந்த நாளும் சாப்பிடலாம்.
ம்.
இது நல்ல நாள் தானே இன்றைக்கு. புதிர் சாப்பிட்றதுக்குரிய நாள் தான் தைப்பூசம்.
நாங்கள் இப்போ இறக்கி புடைப்போம்.
புடைச்ச புடைச்சி தான் இடிக்கணும் வேணாம்மா.
புடைச்சி புடைச்சி தான் குத்தோணும்.
எனக்கு அந்த குத்தோணும்னு சொல்லியே ஞாபகம் வந்துட்டு அப்படியே.
அது நெல் குத்தினா தானே அந்த ஞாபகம் இருக்கும்.
ம். அப்படியே புடைக்கா பாருங்க, இடிச்ச சப்பியெல்லாம் வெளியில போகுது.
உமி
உமி உமி. பாருங்க, அப்படியே அரிசி வருது பாருங்க.
இப்படி தான் குழைச்சி குழைச்சி எடுப்போம்.
ம்.
இப்போ நல்லா காஞ்ச நெல்லாக இருந்தாலும் நாங்கள் இப்படியே இன்னும் ஒரு போட்டு குத்தலாம்.
ம்.
இது நெல் காயாதபடியாக இன்னும் குத்தினோம்னா மாவாக போடும்.
பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து தீட்டாத அரிசி.
இப்படி தான் சாப்பிடணும் தம்பி. இப்போ நாங்கள் மில்லியில் கொடுத்து நல்ல வெள்ளையாகி போடல சாப்பிட்றோம்.
ம். ஓ, இப்படியே.
மிச்சத்தையும் போட்டு குத்தி எடுப்போம்.
ம்.
அப்போ தான் காணும் எங்களுக்கு பொங்கலுக்கு. முழுவ குத்தி எடுத்தால் தான்,
அப்படியே மிச்ச நெல்லையும் குத்தி எடுப்போம் வேணாம்மா.
குத்தி எடுத்தால் தான் காணும்.
ம்.
நாங்கள் நல்ல வடிவாக நெல் குத்தி எடுத்து புடைச்செல்லாம் எடுத்து நல்ல வடிவாக அரிசி எடுத்து வச்சுருக்கிறோம். பாருங்க, புது அரிசி
ம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பாதியாக இருக்கு நம்ம.
பாதியாக இருக்குது. என்னென்னு சொன்னால் மழை தானே, நெல் காயில் தானே நெல்லாய், அதெல்லாம் பாதியாக இருக்குது.
ம்.
நல்லா காஞ்சதுண்டா பாதி வராது.
ம். பரவாயில்லைன்றாலுமே நம்ம.
பரவாயில்லை, புது சாப்பிட தானே வேணும்.
ம்.
அது பரவாயில்லை, பொங்கல் தானே பொங்க போகிறோம்.
ஓ, அப்போ நாங்களே நீ அடுப்பை மூட்டலாம் வேணாம்மா.
இப்போ எங்களுக்கு ஓ இனி நாங்கள் அடுப்பை மூடி பொங்கலை பொங்க தொடங்குவோம். நாங்கள் இனி பொங்க தொடங்குவோம்.
ம்.
புளியை வைப்போம்.
இன்றைக்கு வந்து மண்பானைலாம் பொங்க போகிறோம்.
ஓ, இது சற்பொங்கல் மாதிரி ரொம்ப வைக்க தேவையில்லை, பொங்கி சரிக்கணும் இல்லை.
இந்தியாவில் வந்து இந்த கல்லையும் கொஞ்சம் தள்ளி விடணுமா, புறகெல்லாம் பிடிச்சி கொண்டு நிற்கிது.
ஆ, அப்போ தள்ளி விடுங்க அப்படி இருக்கும்.
ம். இப்போ தான் பானை வந்து சரியாக வெய்பட்டிருக்கு நம்ம.
ஓ,
இந்தியாவில் பாருங்க, மழை பெய்து தண்ணி வந்து மேலேருந்து ஒழுகி கொண்டிருக்கு.
அரிசி போடுவோம்ன்ற கடையில் மழை வந்துட்டுது.
மழை வந்துட்டுது. ஒரு அரை மணி நேரம் மழை பெஞ்சிட்டு தான் காணும் உங்களுக்கு.
ம்.
இந்த மாதிரி நெல்லெல்லாம் வெட்டி கொண்டு குட்டிகளுக்கு மட்டும் மழை இல்லை.
அதுதானே.
பொங்கலை பொங்கி சாப்பிடுவோம் கிடையாது, மழை வந்துட்டு கொதிச்சிட்டு நாங்கள் அரிசியை போடுவோம். கொஞ்சம் நீரெல்லாம் கூடுதலாக இருக்குது.
ம்.
இப்போ அரிசி குழாய் விடுவோம், நல்லா அடி பிடிச்சிடும்.
அடுப்பும் வந்து நல்லா எரியுது.
அடுப்பு நல்லா எரிஞ்சாதான் நல்லது, சரி அவி. இப்போ நாங்கள் இதோட கழுவி எடுத்த பயிரையும் செய்து கொள்வோம். குழாய் விடுவோம். இருக்கா இதோட நாங்கள் கழுவி எடுத்த பேரிச்சம்பழத்தையும் செய்து கொள்வோம். இதோட வறுத்தெடுத்த கச்சா பருப்பையும் செய்து கொள்வோம். இதை குழாய் விடுவோம், அடி பிடிச்சிடும். இதோட நாங்கள் அளவான சர்க்கரையும் செய்து கொள்வோம். நல்லா குழாய் விடுவோம் கட்டியை. இதோட அளவான தேங்காய் பாலையும் செய்து கொள்வோம். சர்க்கரையெல்லாம் சேர்த்து கட்டியை.
ம்.
இதோட அளவான ஏலக்காய் தூளையும் சேர்த்துக் கொள்வோம். படிவ துளாவி விடுவோம். கொஞ்சம் கிறினா சரி.
ம்.
பொங்கல் பொங்கி எடுத்துட்டு இறக்கி எடுப்போம். மழையும் வந்துட்டுது.
இப்படி எடுத்து ஆற விடுவோம் நம்ம.
ஓ, கொஞ்சம் முருகத்தான் வேணும். மழையால் ஒன்றும் செய்யலாம் இருக்குது.
ம். இன்றைக்கு வந்து அம்மா தான் சாப்பிட்டு காட்ட போகிறேன். ஏன்னா நான் வந்து நனைஞ்சிட்டேன். இப்போ இன்றைக்கு வந்து தனியாக வந்து அம்மா தான் சாப்பிட போகிறேன் இன்றைக்கு.
ஒரே மழையா இருக்குது, ஒரே மழையா இருக்கு. அதான் நின்று கொண்டு சாப்பிட போகிறோம்.
ம். அதுதான் சமைச்சு நாங்கள் அப்படின்னு சும்மா சொல்ல தானே மேடம் நம்ம.
அதுதான் எப்படி இருக்குன்னு.
நல்ல சுவையாக தான் நம்பி இருக்குது. புதரிசி தானே.
ம்.
வீட்டில் நல்ல கணக்காக இருக்குது.
அதை விட மழைக்கு வந்து சுட சுட சாப்பிட இன்னும் சுவை வந்து நல்லா இருக்கு.
நல்ல சுவையாக இருக்குது. மழை தான் இன்னைக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்குது.
அதான் காலமேல இருந்து இன்னும் மழை விட இல்லை.
மழை விட இல்லை. குளத்துலேயும் பான்காவது திறந்தாச்சு.
ஓ, திடீரென்று வந்து அதிகரித்த மழை வீழ்ச்சி காரணமாக வந்து குளம் திறந்துச்சுன்னா வந்த காணொலியும் சில விட நாளைக்கு போடுவோம் நம்ம.
தண்ணி கூடிட்டு. ஓ, நாளைக்கு சில விட அந்த காணொலி தான் இருக்கு.
அப்போ நாங்கள் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம் என்ன?
இதோட முடிச்சு கொள்வோம்.
உங்களுக்கு வந்து இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அப்போ நாங்கள் மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம் என்ன?
பாய் பாய்.
நான் வந்து இந்த வளத்தாலும் கை காட்டணும். பாய் பாய்.
எல்லாரும் நினைஞ்சு நாளைக்கு.
ம்.